தெரியாதா?
அழுதுருவே.
திண்ணி கூலிமையனா இருப்பேன்.
சொல்லுங்க சொல்லுண்ணே.
சரி.
நீ வாடா, நீ வேணாம், ஓய்விடு, அப்புறமேல உன்னை கூப்பிட்டுக்கிறேன், நீ வா.
ஏன் அது கசகசன்னு ஆயிடுச்சா?
அடே, ஒரு மாடை அவுத்து விடணும்னா முத ஊரில் ஒரு வாடி அடித்து அவுத்து விடணும்.
இதுல வேர்த்து கசகசன்னு ஆயிடுச்சு.
ஊர் வாடியில் விளையாண்டுச்சுன்னா அப்புறம் தான் பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு கொண்டு போகணும். அதனால் உள்ளூர்லேயே அந்த மாடு பேர் வாங்கிருச்சு. அடுத்து வெளியூரில் ஆட விடலாம். வாழ்த்துக்கள் சகோதரி. நீ நோகாமல் சம்பளம் வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிற குஞ்சு தக்காளி முண்டை இங்கே வா. அந்த பிள்ளைய ஆட விட்டுட்டு பெரிய நம்ம சர்க்கர் மக மாதிரி தான் நிற்பேன்.
ஆனா பிள்ளை நல்ல பிள்ளைதான், சிமெண்ட் மட்டும் காணல.
ஏன் லேசா சென்ட்ரிங்க போட்டு சல்லி ஏற்றி விடு. ஐயே, எப்போ எடுத்தாலும் அவனுக்கே கம்பெனி கொடுத்து அனுசரித்து போகாத, அவன் கெட்டவ. அந்த வத்தியா அந்த வத்தியா அந்த வத்தியா மூக்கை புடைக்கிறான்னா அவனை இழுக்கிறான், ஜப்ப கவிடுவேன். அப்படியாப்பா என்னப்பா மணிகண்டா, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அண்ணே. ஆஹா
மூடு வந்துருச்சா? ஐயோ தம்பி ராதா அவர்களே, உங்களுக்கு மூடு வந்து விட்டதா? எகனுக்குள்ள வந்திருக்கு? பரமக்குடிக்கிட்ட வந்திருக்கா இல்ல பார்த்திபனூர்கிட்ட வந்திருக்கா?
வீரசோளம்.
ஓ போங்க
ஏய்
ஏய் பாசமா கூப்பிடியா? ஆளுல இப்படி நல்லா
ஏய் குஜு தெரியுமே
என்ன குச்சு உன்னை போட்டு.
அண்ணே, அண்ணிய பாசமா கூப்பிடுங்கண்ணே, கட்டி பிடிங்கண்ணே.
காதல் வந்தா பொம்பளை பிள்ளைக்கு மூடு வரணும்.
பெட்டிக்காரன் இப்போ பல்லவா அட்டி வாங்க போனேன். ஏடே, அப்போ எனக்கு நீ இவங்க அண்ணியா உன் சோல்டரில் போட்டு புரோட்டா பண்ணிடுறாங்களே. வாங்க கண்ணே,
கண்ணே வெள்ளையம்மா.
அது கட்டமும் நாடகம் ப்ரோ. உன்னை நான் காலையில் சீமக்கருவர்களை வர சொல்லுவேன்.
ஏ அங்கெல்லாம் காலையில போனீங்கன்னா முள்ளு தெரியாம போய் போய் வேணாம்டா. எதுக்கு அங்க ஒன்பது மணிக்கு மேல போக பண்ணா?
விறகு வெட்ட போகிறோம்னேன்.
ஆ லெப்ட் லெப்ட் எங்கிட்டு திரும்ப
ஆமாம், ஜாக்கி ஏற்றி கண்டனில் லாரி டயரை கலட்ட போகிறார். இருடா.
சாக்கி ஏத்தவா? ஆ போ.
என் வாழ்க்கையில் எத்தனையே இன்னல்கள் இடையூறுகள்.
அவன் வாழ்க்கையில என்னைக்குமே உலக்கை விட்டுருக்கவே மாட்டான்.
ஓ my God!
Vicks முட்டாக்கி அடிச்சுக்கிட்டாங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க அக்கப்போர். நீ எதையுமே கண்டுக்கிறாது. ஏன்னா மற்ற ஆளுக மாதிரி நான் சைட் பார்வோர்டு. ஏன்னா
மத்தாளு மாதிரி அவன் எதுவுமே பண்ண மாட்டான். நல்ல போர்வையை இழுத்து பொத்தி படுத்து தூங்கிடுவான்.
ஆமாம், அவர் நீக்குறக்காரனுக்கே டப்பு கொடுத்தவர்.
இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
கிளச்சுக்கிட்டு பாடுறா.
முண்டைக்கு ஒன்று மாத்திரை ஓட்டாத்தே ஒன்றுக்கே வருது.
உனக்கு தானே தெரியும் தம்பி என்னுடைய அருமை.
என் அருகில் வா.
அருகில் போ போ போகத்தான் சொன்னேன், போகத்தானே சொன்னேன், நான் வேணாம்டா சொன்னேன்.
கெஞ்சுடா.
ஏ போமா.
போக முடியாது பையன்,
ஐயோ தெய்வமே, நீ போனேன்னு எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டியா?
காலில் விழுந்து கெஞ்சு.
போ.
போக முடியாது போயா.
அக்கா அக்கா
ஐயோ நீ அப்படி சொன்னா ஆட்டா ஆட்டா ஒரு வட்டம் காலில் கும்பிட்டு
நல்லா
அக்கா அக்கா போங்க அக்கா. அக்கா சின்ன மாமகளே
ஏய் சின்ன மாமாங்களா?
மச்சான் மச்சான்
வா தங்கச்சி வா. அதான் தாயே.
தங்கச்சியா? ஏய்
ஏ காசு கொடுக்க மாட்டேன் காலையில. நீ கட்டி முடிக்கலாம் ஐநூறு ரூபா குறைப்பேன். ஏ திரும்பலைன்னா முக்கால் ரூபா குறைப்பேன். திரும்ப
உங்களுக்கா எனக்கா?
எனக்கு குறைப்பேன்.
அப்ப
ஏ உனக்கு ஒட்டிப்போ ஒட்டிப்போ ஒத்திப்போ ஒத்திப்போ கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ.
உனக்காக நான் டூலர் பைக் வாங்கி உன்னைய கட்டி பிடிக்க சொல்லி ஓட்டுவேன். வசனம் தெரியாமல் முண்டை மறந்துட்டேன்.
இப்ப நான் அதே இப்ப நான் என்ன சொல்லணும்?
வண்டி ஓட்டுது ஒன்று
வண்டி ஓட்ட
அண்ணன் மண்டி ஓட்டு என்ன பண்ணுது?
நூறு நாள் ஆகுது. இருடா,
சுத்தம் செய்யறேன்டா வண்டி ஓட்டு.
உனக்கு நான் வரும்போது பிரே ரைஸ் வாங்கிட்டு வரவா?
பிரேரத் வேணா நாங்க கரண்டி வாங்கிட்டு வரவா? சாப்பிடு, கையில படாம சாப்பிடு.
ப்ரோ லவ் மேட்ருடா. உன் தலையில் நான் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு உன் மடியிலே படுக்கணும். எப்படி உன் புருஷன் வந்துடுவேன் அலறி எந்திரிக்கிறேன். என்ன பண்ணாலும் யூடியூப்பில் பார்த்துட்டு போன அடிச்சு கொத்தங்கம்மன்னு வைறாங்கடா.
தலைவா மல்லிகைப்பூ வாங்கி மண்டையில வச்சுட்டு
நாடகத்தை கெடுக்க பார்க்குறான்டா. வர்ற பாரு. வா அண்ணே.
போடா. நீ மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு மடியில படுக்கிறவங்க உங்களுக்கு எதுக்கு அனுப்பிடுற? ஏதாவது
ஏய் காதல்ல என் இளைஞர்கள் அத்தனை பேருமே புனிதமானவர்கள்.
அப்படி சொல்லாதீங்க.
ஏய் கல்யாணம் பண்ணாதான் லப் லப்பு. ஆ
பொய் பேசக்கூடாது. அந்த லவ் பண்ண அவங்களை ஏமாத்துறதுக்காண்டி உன்னை எச்சிய கீழே துப்போட மாட்டேன் கையில வாங்கிட்டு நக்கு வேண்டுவீங்க. கட்டுனா இவளை கட்டணும் தாலி எடுப்புற அவளை வெட்டணும்.
அண்ணே அங்கே அங்கே போயிட்டானே.
ஏய் நோத்தா பொழந்து வருவேன் நோத்தா.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே வரனே டோல்கட்டை தாண்டி போயிட்டான்.
அவர் நல்ல வாயில வந்து ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் நீ அங்க போய் ஆள் ஒண்ணு வேணும் தம்பி.
ஏய் வா
ஆமா ஆமா லவ் பையே லவ் பையே லவ் வாழ்க லவ் தோ.
லவ்லாம் பொய்யா பங்காளி.
ஐயோ என்ன
ஏய் பூரா பேரும் கால வெட்டி வருவாங்க உன்னைய. பூரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ப்ரோலாம்.
ஏய் இப்பெல்லாம் ஏ தம்பி தம்பி அவர்களை இப்பெல்லாம் யாரும் லவ் பண்றது இல்லை.
ஏய்
செல்லுல படத்தை பார்த்துட்டு கை வேணாம் தவ
நான் உன்னைய ரஞ்சிதா அவன் கிடக்கேன் காலி பேமை.
எல்லாம் ஹெச்டி பிரிண்ட் தான்.
நான் நான் உன்னைய இறுக்கி கட்டி பிடிக்கும் போது ஏதாவது தோணுதா?
என்னமே தோணலை. அப்படி மரமா நிக்குதாடா. என்ன தோ தோணினா தோணாது எனக்கு தெரியும்.
சத்தியமா தோணல.
இங்க வா நான் கட்டி பிடிக்கிறேன்.
ஆமாம், தகத்தி எறிஞ்சிடும் எலும்பூத்தி முண்டை. ரஞ்சிதா நம்ம கல்யாணத்தை எங்கே வைப்போம்?
மஞ்சூர் சுடுகாட்டுல வைங்க. இறந்தவர்கள்லாம் வாழ்த்து.
ஏண்டா மொத மொத பிள்ளையார் சொல்லி போடுறதுக்குள்ள கேவலப்பைய.
ஏய் அங்கதான் முன்னோர்கள்லாம் இறந்தவர்கள் வாழ்த்து தருவார்கள். போ போ.
சுடுகாடு என்பது பொய்யல்ல. அங்கேதான் மனிதனுக்கு மனிதன் சண்டை இல்லாமல் போராமை இல்லாமல் போட்.
ஐயோ
அண்ணே உனக்காக நூறுரூவா தரேன்.
நீ உள்ள வாடா, உனக்கு ரெண்டாயிரம் காத்து கிடக்கடா. என்னைக்கு அவுத்து விட்டு முண்டமா நிற்க போறனோ கேவலப்பைய மயனே.
அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன், என்னைக்காவது நடக்குமான்னு.
ஏன் நரியில வா.
போமா, ஏ அருகில் போமா, ஏ ஏ கொஞ்சமா என்ன? ஐயோ இப்படி இரு, இப்படி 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 இருக்கு.
ஆ சீக்கிரமா
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏ நோத்தா உன்னை அந்த மாதிரி
ஐயோ ஐயோ பொறுமசாமி. ஐயோ
நீ என்னடா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்க? வந்தமா லப்பல தக்கு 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 செஞ்சமா போனமா இல்லாம ஒத்தரம் கொடுத்துரு. என்ன உங்களை அந்த மாதிரி ஐயா காவல்துறை ஐயா என் மேல ரெண்டு கொலை கசு போடுங்கய்யா. இவங்க ரெண்டு பேரும் கொண்டுட்டு கூட உள்ள போயிடுறேன். ஆமா புடுங்கணுங்க. நாலு நாலு மணி நேரம் ஆச்சு. என்னமா கடிக்கிறீங்களாடா?
இரு இருண்ணே, இப்போதான் இது பண்ணுறேன்.
என்ன இது வந்து இன்னும் உனக்கு இது பண்ணலையா?
இருங்கடா, தெரியாம தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இட்லியை பிச்சு பிச்சு நான் ஊட்டி விடுவேனா.
ஆமா இட்லி இட்லி வெறும் இட்லியா தொடா கொடுக்காத. வெறும் இட்லியா கொடுத்தேன் நான் சாப்பிட்ற ருசியா தொட்டு தொட்டு கொடு. சட்னியை தொட்டு கொடு சாப்பிடட்டும்டே.
நம்ம கல்யா கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் நம்ம மயிலை கலெக்டருக்கு படிக்க வைக்கணும். என்னடா லட்சியமே அதான்.
ஏ ஏ எந்திரிச்சு போங்கப்பா, போதும்.
ஏன் ஏன்
ஏய் யூடியூப்லாம் கலட்டுப்பா தங்கப்பாண்டி.
ஏன் ஏன்
வேணாம் இது எதுக்கு? ஏ ஏய் போங்கப்பா, எந்திரிச்சு போகிறீங்களா? போக முடியாதா? ஆ ஏய் வேணாம், நான் ஒரு நேரம் கொலவழி ஆகி போயிருப்பா. ஏய் ஏ போங்க. என்னம்மா ஒன்றும் ஏய் இன்னும் என்னமே பண்ணல. அதுங்களும் கலெக்டர் படிக்க வச்சுட்டாரு. இன்னும் வயக்காடவே உழுகலையா, அது உள்ள கரை இருக்க போயிட்டாரு. ஏண்டா வானம் தோண்டலையாமல மூணு மாடி வீடு கட்ட போயிட்டான்டா.
ஆமாண்ணே.
அங்கே வாரி சொறி கொடுத்த மாடாட்டம் பண்ணிக்கிறது. இதுக்கு பிள்ளை பத்து கலெக்டர் போக.
இதை செய்வோம், இதை இலக்கை அடைந்து விடலாம் என்று யோசிப்பவன் தான் உண்மையிலே தமிழன். சோர்ந்து போகக்கூடாது அண்ணா.
அப்படியா
என்ன சொன்னாலும் நீ சொன்னது உண்மைதான், நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அடுத்த பொண்டாட்டி காலையில் புருஷன் ரெடியாக நிற்பேன் மானாமரை பஸ் ஸ்டாண்டில் கேவலப்பல. நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் தடவி தாண்டா படுத்துடுறோம்.
தங்கச்சி?
அக்காவா தங்கச்சியா?
நம்மளுக்கு எதுக்கு இந்த அண்ணா பொம்பளை, நம்ம ரெண்டு பேருமா கட்டி பிடிச்சிக்கிறோம்.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறீங்களா?
ஆமா நாங்க மாத்தி
நாங்கள் என்ன நினச்சிட வயிற்று பொழப்புக்காக நாங்கள் படுற கேவலம்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
பகவானே ரஜன்.
கல்யாணம் ஆகலையா?
ஏனே இரு, நீ தடவுனதை எனக்கு கொடுக்குறியோ?
கையை பிடி விடாத. ஐயா நான் தடவலை தம்பி உன்கிட்ட புடிச்சு தர்றேன்.
எவனா சேர்த்து வைக்கணும், இப்படி பிணைஞ்சு சேர்த்து வைப்பானடா. I love you.
நான் பிணைஞ்சு கொடுக்குறேன், நீ பரோட்டா அடிச்சு போடு. டப்பு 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 டப்பு.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. நான் கட்டி பிடிக்க நீ தடவிட்டு இருந்தியா?
நான் தொடவே இல்லை தம்பி.
கை தூக்குடா. முழி ஊம் முழி.
ம் ஏ முழியே அவ்வளோதான்டா.
முழி.
ஊம்.
என் தங்கங்களே, இவன் அந்த பிள்ளையை டச் பண்ணவனே கத்திருங்க. புழக்கிற சந்தர்ப்பம். ஆஹ வேணாம், பூரா அண்ணன் தம்பியே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவியே. தம்பி லகுடு இங்கே பாரு, பெரிய இளையராஜா கட்சியில் டூன் போடுறாரு மயிறு. அவன் ஏதாவது தொட்டா தப்பு நிறுத்துறைய திரும்புறேன், அவனை தூக்கி போட்டு புழக்கிறேன்.
சரிண்ணே.
இங்கே வா அட்டைப்பூச்சி முண்டை. மாடு போய் கூளம் திண்டா சண்டை இல்லை, மாடு அத்துட்டு போய் திண்டா கம்ப்ளைண்ட்.
சரி. ஓஹோ சரிங்க சரி.
ஏய் முழி
ஊம்.
அப்படியே பார், அந்த ரோஸ் பண்ணின பார். முண்டை கலரே தெரியாது, இந்த படி பார்க்குறேன்.
மாடு குத்து மாடு.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
இது எத்தனை ஏக்கர்? நாலா. நாலா முழியவே விரட்டிட்டானே. நீ நகண்டு போறது மாதிரி இருக்கு. இரு. இந்த கோட்டை தாண்டி போக கூடாது, இதுக்குள்ளே இருக்கணும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி.
அந்திசாயி நேரத்துல
ஏய் நீங்க நிப்பாட்டுங்கப்பா. என்னடா இது? என்னடா
ஏ துண்டைய மங்கிட்ட அங்கிட்டு வச்சா
கிறுக்கு முட்டை துண்டை என்ன கட்டின நீ?
ஐயா சத்தியமா நான் ஒண்ணுமே பண்ணல.
அந்த பிள்ளை அந்த பிள்ளை சொல்லிட்டு நான் இது துண்டு அங்கிட்ட அங்கிட்டு வச்சு உன்னை அடி வாங்கி இழுத்துறேன்.
ஏ என் நீதிமான என் உத்தம புருஷனை என் பத்து நான் சந்தேகப்பட்டேனே.
நான் அப்படியா உத்தமி.
சரி வராது. ஒத்த காலத்துக்குடா, ஒத்த காலத்துக்கிட்டு கொக்கு மாதிரி நில்றா, மூஞ்சி வாய கொக்கு மாதிரி வைடா. பனமரத்து மஞ்சூர் பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில
எச்சிதரிச்சதென்ன செல்லையா. இல்ல இங்க வா, இங்க வா. உங்க எல்லாத்தையும் நிப்பாட்டி நிப்பாட்ட சொன்னேன் என்னன்னே. ஏ கொக்கு அங்கனதான் பேட்டுக்கிட்டே நிக்குது, வெள்ளையா கழியுது வார்.
மரியாதை பண்றா, வண்டி ஓடு. நாய்க்குட்டி மாதிரி வை.
நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு சொல்றதெல்லாம் தெரியுதே, ஒரு விட நக்க விடுறியா?
அதே மாதிரி பண்ணு பண்ணு சீக்கிரமா அங்கிட்டு வா. சென்றவா பிரேம் தெரியுதா? நாய் மாதிரி பண்ணு. ஆ
நான் இந்த காதுவா
ஆ ஓ
ஊம்
நாக்கு நீட்டு. என்ன சீக்கு வந்த நாய் மாதிரி செய்யாத. நாக்கு நீட்டு. அப்படியே இருக்கணும். மூக்குல வெள்ள கல்லு இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
பரமக்குடி ஆசாரி அயம்பார் தானே இருக்கேன்.
நாய் நக்க ஆரம்பிச்சிருச்சுனே, நீ பார்க்கல.
அதுக்கு தேன் உப்பு கண்டத்தை காய போடாத காய போடாத. உன் உப்பு கண்ட கவுச்சிக்கு எப்படி சாப்பிட்டாம்பா அக்கறையாம் பாரு. கை ஒடிஞ்ச நாய் மாதிரி இரு. கொத்த கையை ஒடிச்சு விடு. இங்க கரெக்டா இருக்கு.
எப்போ முடியலப்பா.
மூக்கு ஐயோ பாட்டு மறந்து வச்சடா.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு
ஐயா நாய் பாடுது.
மூக்குல என் வெள்ளக்கல்லு இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளை கல்லு இவ மூக்கு.
ம்
கால் வலிக்குதுடா,
இப்படி வா. எப்படி இல்லை.
இன்னும் செய்ய முடியாது.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோழியில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா உன் பிரிய மத கூர் என்னது என்னது ஆ என்ன இளங்குடி மாதிரி தொங்குது ஆளக்கானா சோன்னு. இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்கா அவன் பாட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி பரமக்குடி ஓரத்தில பத்து மணிக்கு போகையில
பரமக்குடி ஓர
ஏலே இவ்வளவு வர பரமக்குடி ஓரத்துல பத்து மணிக்கு போகையில பார்த்து சிரிச்ச புட்டேன் உள்ள நம்ம பக்குவமா பேசுகிறோம் ரெண்டு பேரும் உள்ள இல்ல இல்ல போவே இல்லை. இல்லை தாத்தா அவன் உன்ட்ட புலங்கலை இல்லை உத்தமிய சந்தேகப்பட்டேன். தாத்தே ஓமத்திர வாடை வருதடி வந்து தெளிச்சு விட்டு போயிரு. ஏன்டா உட உடம்பு படாத இடமே இல்லை. அடுத்த மட்டும் ரேகையை பதிகிற அளவுக்கு கேட்டால் கண்டகரவ பாம்பு. உன் காதலை சொல்லு, இந்த ஓனை எப்படி முள்ளில் ஏறுறேன்னு பார்க்குறேன்.
என்னுடைய காதல சொல்லவா?
சளிச்சுக்க ரொம்பவும்.
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. ஒரு தேக்கில செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. எம் மார்பிள நீ சாயணும், முந்தானையால் நான் மூடணும், தாய் போலவே தாளாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும். நீ மட்டும் பார்க்கத்தான் நானே ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோ கால்பட்டு மண்ணெல்லாம் பொன்னாச்சு, என்னோட நீ வந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. இந்த ராத்திரி நம்மளும் பார்க்க ஒரு பாட்டா
அதுக்குள்ள குழந்தை வந்துருச்சு. Song continue music.
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
காத்துல போன் சார் எஸ் அத்தி காதுல ட்ரில்ல போட்டான். சீ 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 ரனு நீ சீ
சி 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 ஒடிச்சு.
தண்ணீரிலே நீராடினான், அங்கேயும் நீ கோளாடுற. எம் பாட்டுக்கு நாம் பாடினான், பின் பாட்டு நீ பாடுற. கண்ணால பார்த்தாலே காயம் உண்டாகும், கையால தொட்டாலே என் தேகம் என்னாகும்? காத்தோடு நாத்தாக என் மேலே வீசாத, ஆத்தாடி மாறாப்பு கையால வாங்காத. தினராத்திரி நாம் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம். தினராத்திரி நாம் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம். ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
நின்னாகாதா.
ஒரு தேக்கல செஞ்சது போல உன் தேகம் மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.